வணக்கம் மக்களே! அங்கன்வாடி நேர்முக தேர்வுக்கு சென்ற அனுபவத்தை பற்றி பேச போகிறேன். ஒரு ஒன் வீக் முன்னாடி கால் லெட்டர் வந்திருந்து, கால் லெட்டரில் நம்ம ரீட் பண்ணும்போது அதில் சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இன்டர்வியூ அன்னைக்கு ஷார்ப்பாக 9 மணிக்கு அதில் வரணும், வரும்படி சொல்லி போட்டிருந்தாங்க. வேறு என்னென்ன கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, original documents, 12th mark sheet original document, 12th TC, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஆதார் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு. ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் பர்பஸ்க்கும், ரேஷன் கார்டு வந்து அட்ரஸ் பர்பஸ்க்கும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளோட கால் லெட்டரும் சேர்த்து கொண்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் வீட்டில் இருந்து ஒரு 8:15க்கெலாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். 8:15 கிளம்பி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கும்போதே நானும் என் ஒய்ஃபும் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தான் சீக்கிரமாக கிளம்பிட்டோம், ஸோ சீக்கிரமாக போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே போயிட்டுருக்கோம். ஒரு 8:45க்கு லொக்கேஷனை ரீச் ஆகும்போது பார்க்குறோம், ஃபுல்லாக அப்படி கேண்டிடேட்டாக நிற்கிறாங்க. ஒரு 200-300 பேர் நிற்பாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ஸோ நம்ம தான் ஃபஸ்ட்டு வர போகிறோம்னு நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லா கேண்டிடேட்டுமே வந்து வெல் ப்ரிப்பேர்டாக முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. சரிங்களா? அதனால் நாங்கள் போயிட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு ஒரு 8:50க்கெலாம் வந்து அந்த லொக்கேஷன் உள்ளே போயிட்டோம். சரிங்களா? அந்த பில்டிங் உள்ளே போனதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஷார்ப்பாக ஒரு 8:55க்கெலாம் வந்து கால் பண்ணுறாங்க. ஸோ ஒரு 3 பொசிஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வேக்கன்ட் பொசிஷன் இருக்குன்னா அந்த தனித்தனியாக பிளேஸு மென்ஷன் பண்ணி கூப்பிட்றாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்கு லக்கு. ஸோ எங்களை நாங்கள் அப்ளை பண்ண லொக்கேஷனுக்கு வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் எல்லோரும் நாங்கள் அப்ளை பண்ண லொக்கேஷனுக்கு வந்து ஒரு 50 பேர் இருந்தாங்க. எல்லோரும் போயிட்டு லைனில் நின்றாங்க. சரிங்களா? அப்போ என்னோடய ஒய்ஃப் வந்து ஒரு 4வது பொசிஷனில் போய் நின்னாச்சு. ஸோ அங்கே என்ன பண்ணுறாங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு செக் பண்ணி முடிச்சுட்டு கால் லெட்டரை செக் பண்ணுறாங்க. கால் லெட்டரை செக் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தரங்களாக உள்ளே விட்றாங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தராக உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். சரிங்களா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் இருக்கிற டாக்குமெண்ட் ஒரிஜினல் இருக்கா எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம ஒரு ஹாலில் போய் உட்கார வைக்கிறாங்க. என்னென்ன டாக்குமெண்ட் வேணுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 12th mark sheet கண்டிப்பாக அதை ஒரிஜினல் கொண்டு போயிருக்கணும். 12th TC, in case வந்து டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரியில் கொடுக்குற டிசி அதை ஒரிஜினல் கொண்டு போயிருக்கணும். Aadhaar card original, ration card original, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரிஜினல். இது எல்லாமே வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்ம் வந்து ப்ரிஃபரன்ஸ் ஃபார்ம். சரிங்களா? ப்ரிஃபரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு திருமணமானவர்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து விடோ, கல்யாணம் முடிந்து ஹஸ்பண்ட் இறந்தவங்க. ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து கல்யாணம் முடிந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஊனமுற்றராக இருக்கிறவங்க. மூணாவது ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 பெண் குழந்தைகள் இருக்கிறவங்க. நாலாவது ப்ரிஃபரன்ஸ் அவங்க மாற்றுத்திறனாளியாக இருக்கிறவங்க. ஸோ இதெல்லாம் வந்து திருமணமானவர்களுக்கு. திருமணமாகாதவர்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ், அப்பா அம்மா 2 பேருமே இல்லாமல் இருக்கிறவங்க. இரண்டாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து அவங்க ஊனமுற்றராக இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 to 6 preference கொடுக்குறாங்க. நம்ம அதை ஃபில் பண்ணி கொண்டுட்டு தான் அந்த ஹாலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து நேர்முக தேர்வுக்கு கூப்பிட்றாங்க. சரிங்களா? நம்ம வந்து இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே போனதும் நம்ம என்ன எடுத்துகிட்டு போகணுன்னா ஆதார் கார்டு ஒரிஜினல் மட்டும் தான் கொண்டு போக சொல்கிறாங்க. ப்ளஸ் அந்த ஃபார்ம், இந்த ரெண்டையும் உள்ளே எடுத்துகிட்டு போய்ட்டு உள்ளே நம்ம வந்து சப்மிட் பண்ணிவிட்டு உட்காந்துறோம். உட்காந்ததுக்கப்புறம் அவங்க வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின் என்னவா இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
உங்களோட பேர் என்ன? சரிங்களா? உங்களோட பேர் என்ன? எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஸோ உங்கள் ஊருக்கும் நீங்கள் அப்ளை பண்ண லொக்கேஷனுக்கும் எவ்வளோ கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஸோ இதை கேட்டு முடிச்சிடுறாங்க. சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டினாக என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு திருமணம் ஆகிட்டா? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க? ஆண் குழந்தைகள் எத்தனை? பெண் குழந்தைகள் எத்தனை? நீங்கள் குழந்தைகளை எப்படி கவனிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கொஸ்டினாக முடிச்சிடுறாங்க. மூணாவது கொஸ்டின், உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன? நீ இப்போ ஹையர் குவாலிஃபிகேஷனாக இருந்தாங்கன்னா ஏன் இந்த வேலைக்கு வரீங்க? அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ இது மூணாவது கொஸ்டினும் முடிச்சிடுறாங்க. இது எல்லாமே வந்து நம்மளோட செல்ஃப் இன்ட்ரோ மாதிரி நம்மளை பற்றி கேட்டு முடிச்சிடுறாங்க. அடுத்த ரவுண்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டெக்னிக்கல் கொஸ்டின் வராங்க. அங்கன்வாடினா என்ன? அங்கன்வாடியில் அதோட வேலை என்ன? அங்கே நீ ஒரு அங்கன்வாடி அமைப்பாளராக உள்ள போனதுக்கப்புறம் உங்களோட வேலை என்ன? அங்கே குழந்தைகளை பற்றி நம்ம ஆன்சர் பண்ணும்போது, இப்போ நம்ம சம் ஆன்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு நீங்கள் எப்படி வந்து அப்ரோச் பண்ணுவீங்க? அப்புறம் குழந்தைகளுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறாங்க? காலையில் என்ன ஃபுட்டு, மதியம் என்ன ஃபுட்டு கொடுக்குறாங்க? நீங்கள் எத்தனை மணி நேரம் நம்ம அந்த அங்கன்வாடியில் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் டெக்னிக்கல் கொஸ்டின் கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு செல்ஃப் மற்றும் டெக்னிக்கல் கொஸ்டின் சேர்த்துமே வந்து ஒரு 5 to 10 minutes கேட்குறாங்க. கேட்டு முடித்ததும் நம்ம அந்த ஃபார்மை கொடுத்துட்டு நம்மளோட ஆதார் கார்டை வாங்கிட்டு அனுப்பிடுறாங்க. ஸோ செலக்ட் ஆனதுக்கப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கு. நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து தபால் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பாய் மக்களே.